ஆனா இன்னைக்கு யார் நையாயிக்கர், யார் உண்மையான வேதாந்தினே தெரியாது. ஒரே ரூபத்திலேயே எல்லாரும் இருப்பா. அப்படியா? நையாயிக்கருங்கிறவா யாருன்னு இன்னி லாங்குவேஜ்ல சொல்லட்டுமா? சாஸ்திரத்துல உள்ள எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவான்னா, சாஸ்திரம்னு ஏத்துக்க மாட்டா, சயின்டிபிக்கா ஒரு காரணம் சொல்லுவா. சந்தியாவந்தனம் ஏன் பண்ணணும்னா, சந்தியாவந்தனம் பெருமாளுடைய கைங்கரியமா நினைச்சு, பகவத் ஆக்ஞையா பகவத் கைங்கரிய ரூபம், பகவான் பண்ணுன்னு சொல்லியிருக்கான், அவனுக்கு கைங்கரியமா அவனுக்கு செய்யக்கூடிய திருவாராதனமா நினைச்சு பண்றோம். பண்ணினா பகவான் சந்தோஷப்படுறான், இதுதான் பர்பஸ். அது ஆத்மாவுக்கு நன்மை செய்கிறது. சந்தியாவந்தனம் பண்ணுவதுங்கிறது உடம்புக்கு என்ன நன்மை நன்மை இல்லைன்னு அடியன் சொல்ல வரல. ஆனா முக்கிய நோக்கம் என்னன்னா ஆத்மாவுக்கு நன்மை செய்வதுதான் சந்தியாவந்தனத்தின் நோக்கம். ஆனா இன்னைக்கு சொல்லுவா பாருங்க, சந்தியாவந்தனம் ஏன் தெரியுமா பண்ண சொன்னாங்க? இந்த மொட்டை மாடியில போய் நின்று கால வேளையில சூரிய ஒளி உன் மேல பட்டா வைட்டமின் டி நல்லா ப்ரொடியூஸ் ஆகும். ஆனா என்னன்னா வைட்டமின் டின்னு சொன்னா நீ கேட்க மாட்ட, அதனால சந்தியாவந்தனம்னு அதுக்கு ஒரு பேர் வச்சு சுவாமின்னு பொய் சொல்லி உன்னை இதை பண்ண சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இப்படி சொல்றாளா இல்லையா? அப்ப இது என்ன ஆயிடுறதுன்னா சாஸ்திரத்தோட தரத்தையே குறைத்து விடுகிறது. எவ்வளவு வசதியான ஒரு ஆத்ம ஸ்ரேயஸுக்காக ஒருத்தனை சந்தியாவந்தனம் பண்ணுன்னு சொன்னா, இந்த வைட்டமின் டிக்கு சந்தியாவந்தனம் பண்ண வேண்டாம், மொட்டை மாடியில நான் ரவுண்ட் அடிச்சாலே வருமே, அதுக்கு எதுக்கு சந்தியாவந்தனம்னு மந்திரம் சொல்லி அனுஷ்டானம் பண்ணணும்? இன்னொரு உதாரணம், நெத்திக்கு ஏன் இட்டுக்கிறோம்னா, பெருமாளுடைய திருவடிகளை நெத்தியில திருமண் காப்பா இட்டுக்கிறோம், ஸ்ரீசூரணமா பிராட்டி இருக்கா, அவனுடைய தொண்டர்கள் என்ற முறையில் அணிந்து கொள்கிறோம். அதுக்கு சொல்லுவா பாருங்க, பீனியல் கிளாண்டுன்னு பின்னாடி இருக்கு, நீ இதை இட்டுக்கும் போது பீனியல் கிளாண்ட் ஸ்டிமுலேட் ஆகும், அதனால உடம்புக்கு பாசிட்டிவிட்டி. இதுக்கு எதுக்கு திருமண் இட்டுக்கணும்? அப்ப எத்தையோ ஒன்ன வச்சு கையால அழுத்தினாலும் ஸ்டிமுலேட் ஆகுமே, அப்போ இதுக்காகத்தான் அதுவா? அப்போ இது எல்லாத்துக்கும் மேம்பட்ட ஒரு ஆத்மஸ்ரேயஸ்ன்னு இருக்கு. ஆனா அதை புரிந்து கொள்ளாமல் கோவிலை ஏன் பிரதட்சணம் பண்றேன்னா டயபெட்டிஸ் வராம இருக்கணும், சுத்தி சுத்தி வந்துட்டா நல்ல வாக்கிங். அப்ப இது இல்லையே, பகவானுக்கு தொண்டன் நாம, அந்த பகவானுக்கு நம்முடைய மரியாதையை செலுத்த பிரதட்சணம் பண்றோமே ஒழிய, இப்ப விழுந்து ஏன் சேவிக்கிறேன்னா உடம்புக்கு எக்ஸசைஸ். இப்படி எல்லாத்தையுமே ஒரு சயின்ஸ் சயின்ஸ்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து அதுக்காக சயின்டிபிக் பெனிஃபிட் இல்லைன்னு அடியன் சொல்ல வரல. இதுக்கு மேல ஒரு பெரிய பெரிய பெனிஃபிட் இருக்கு, இதெல்லாம் அடிஷ்னலா வேணா சேர்த்து சொல்லலாம். இப்போ ஒரு பையனை ஒரு அம்மா ஸ்கூல்ல சேர்க்கறாங்க, எதுக்குன்னா படிக்கிறதுக்கு தான். பையன் டெய்லி ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டு வந்தான். அப்போ ஒருத்தன் சொன்னானா, உங்க அம்மாவுக்கு நீ நடந்து போய் உடம்புக்கு நல்ல எக்ஸசைஸ் ஏற்பட வேண்டும் என்றுதான் ஆசை, ஆனா என்னன்னா நீ எக்ஸசைஸ்ன்னு சொன்னா கேட்க மாட்ட, அதனால ஸ்கூலுக்கு ஒன்னு அனுப்பினான்னாலும் கரெக்டா? அது ஸ்கூலுக்கு போற முக்கிய நோக்கம் படிக்கிறது தான். அதை படிக்கிறதோட அடிஷ்னல் பெனிஃபிட்டா வேணா நடந்து வந்து எக்ஸசைஸ்ன்னு சொல்லலாமே ஒழிய, படிப்புங்கிறதையே விட்டுட்டு நடந்து போறதுக்காக ஸ்கூலுன்னு சொன்னா ஏத்துப்போமா? அது போலத்தான் ஆத்மஸ்ரேயஸ்ங்கிற ஒரு பெரிய பலனையே விட்டுட்டு இந்த சரீரத்துக்கு வைட்டமின் டிக்காக சந்தியாவந்தனம், பீனியல் கிளாண்டுக்காக நெத்திக்கிட்டுக்கிறோம்னு சொல்வதுங்கிறது பெரிய சாஸ்திரத்தை குறுகிய வட்டத்துக்குள் அடைப்பது போலத்தானே.